நம்ம தேசத்தில் வறுமை ரொம்ப அதிகமாக இருக்குது. கல்வி திட்டம், பசுமை திட்டம், நீர் திட்டம் இதெல்லாம் இப்போது ரொம்ப தேவையாக இருக்குது. ஈஷா வித்யா மூலமாகவும் பசுமை கரங்கள் மூலமாகவும் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இங்கே நடந்துகிட்ருக்கு. ஆனால் gramotsavam ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இப்போது பண்ணுறோம். அது கண்டிப்பாக தேவையா sadhguru?
நமக்கு ரொம்ப ஏழைத்தனம் நாட்டில் இருக்குது. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, ரொம்ப அடிப்படையான ஒரு தன்மை என்னென்னா, நாம் தோராயமாக ஒரு ஐநூறு வருஷம் வெளிநாட்டுலேருந்து வந்தவங்க கூட கீழே நாம் அடிமைத்தனத்தில் வாழ இருக்கிறோம். அவர் இங்கே இருக்கிறது எல்லாமே எடுத்து அவர் நாட்டுக்கு எடுத்து போயிருது எப்படின்னு தான் அவர் பார்த்தாங்க. அதுலேயும் கடைசி ஒரு இருநூறு வருஷத்தில் நல்லா இருக்கிறது எல்லாமே என்னென்ன எடுத்து போக முடியுமோ எல்லாம் எடுத்து போயிட்டாங்க. இப்போ கூட நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸருக்கு என்ன சொல்கிறாங்க, கலெக்டர்னு சொல்கிறாங்க. கலெக்டர்னு அவர் அந்த இங்கிலீஷ் ஆளாக அப்படி பேர் கொடுத்தாங்க. என்னத்துக்குன்னா அவர் அவ்வளோதான் பண்ணாங்க, வெறும் கலெக்ஷனு. நமக்கு சுதந்திரம் வந்தப்புறம் நம்ம பேர் மாற்றிருக்கணும். நாம் இன்னும் மாற்றலை, தமிழ்நாட்டில் கலெக்டர்னே வச்சுருக்கிறோம். கலெக்டர்னு என்ன, சும்மா டேக்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறது. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அவன் நமக்கு ஒன்றும் கொடுக்கல, சும்மா டேக்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணிக்கிறது, அங்கே அனுப்பிக்கிறது. இங்கே இருக்கிறது எல்லாமே என்னென்ன திருட முடியுமோ எல்லாம் எடுத்து போயிட்டாங்க. ஆமாம், இதனால் நமக்கு என்னென்ன தொழில் இருந்தோ எல்லாம் உடச்சி போட்டாங்க. ஏழைத்தனம் ரொம்ப வாழ்ந்துச்சு. இருநூ இருநூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாம் உலகத்திலேயே எல்லாத்துக்கும் வசதியான வளமான நாளாக நாடாக இருந்தோம். இருநூறு வருஷத்தில் நம்ம ரொம்ப ஏழையாக பண்ணி போட்டாங்க. சரி, எப்படியோ அவன் பாடு போயிட்டான். எழுபது வருஷம் ஆயிடுச்சு. எழுபது வருஷத்தில் நாம் சுலபமாக நாம் வந்திருக்கலாம் திரும்பி. ஆனால் நமக்கு ஒரு பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, நாம் நமக்கு சுதந்திரம் வந்தப்போ நாற்பத்தி ஏழில் முப்பது மூணு கோடி மக்களாக இருந்தோம், இப்போ நூற்றி இருபது கோடி ஆகிட்டோம். நாடு பெருசு பண்ண முடியல, இருக்கிறது போது, இருக்கிறது மூணு பாகம் கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு மடங்கு ஜனத்தொகை அதிகமாயிடுச்சு. அதே நிலம்தான், நிலம் அதிகப்படுத்த முடியல, அதே நிலம்தான், ஆனால் நாலு மடங்கு ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் வீடுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸ்குள்ளே போனீங்க, ரொம்ப சந்தோஷமாக டாடா டாடான்னு இருந்தீங்க. ஒரு குழந்தை வந்துடுச்சு, நல்லா இருக்குதுன்னு டு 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 பண்ணிங்க. ரெண்டு வந்துடுச்சு, கொஞ்சம் டு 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 குறைஞ்சி போச்சு. எட்டு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்படி தானே, அதே வேலை தான், அதே சம்பளம் தான், அதே தொழில் தான், எட்டு வந்துடுச்சு. இப்போது குழந்தையெல்லாம் இப்படி தானே ஆகுவாங்க. ம் எலும்பு தானே, எலும்பு தானே, அப்படி தானே இருக்கிறோம் நாடே. எலும்பு தானே பார்க்குறீங்க. கிராமங்களில் போனால் உறுதியான ஆளை பார்க்குறீங்களா? எலும்பு எலும்பு தானே பார்க்குறீங்க. எதுக்குன்னா எந்த ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கணுமோ அங்கே பன்னெண்டு பேர் இருக்கிறோம். முப்பது மூணு கோடி இருந்தது, நூற்றி இருபது கோடி பண்ணால் எழுபது வருஷத்தில் என்னாகும்? கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாமா? ஸ்லோ பண்ணிக்கலாமா? பண்ணுங்கம்மா கொஞ்சம். என்னதுக்குன்னு இது சாமானியமான விஷயம் இல்லை. நீங்கள் என்னமே பண்ணுங்க, நாட்டில் சர்க்கஸ் பண்ணாலும் சரி, பொருளாதாரம் ஜனத்தொகை வளர்த்தே இருந்தால் என்ன பண்ணாலும் பத்தாது. நாடு நிலம் அதிகப்படுத்த முடியாது, இருக்கிறதுல என்ன வாழணும். பாருங்க, இங்கே இடம் பத்தலையே. நாம் ஏதோ ஆதியோகி ஆலயம் கட்டினா இவ்வளோ பெருசு ஐயோன்னு பார்த்தாங்க எல்லாருமே. பாருங்க, பத்தலையே, எல்லாம் வெளியே உட்கார்றாங்க. இது ஒரு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நம்ம ஊழல் பிரச்சனை, பலவிதமான பிரச்சனை, கல்வி சொல்லிக் கொடுக்க முடியல எல்லாருக்கும், எல்லாருக்கும் தேவையான திறமை கொடுக்க முடியல. எல்லாத்துக்கும் அடிப்படை ஜனத்தொகை. ஜனத்தொகை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நாம் இது சுலபமாக பண்ணியிருக்கலாம். முப்பது மூணு இருந்தது, ஏதோ சுதந்திரம் வந்துருச்சுன்னு கொஞ்சம் ச சந்தோஷமாக நாற்பத்தஞ்சு பண்ணோன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல. நூற்றி இருபது பண்ணால் எப்படி?
இதனால இப்போ நாம் ஈஷா வித்யா பண்ணுறோம். ஸ்கூல் மேலே ஸ்கூல் ஆரம்பித்தா பத்தாது, வர்ற குழந்தையில பாதி பேர் கூட நாம் எடுத்துக்க முடியல. ஏதோ நாம் என்ன பசுமை கரங்கள் க்ரீன் ஹேண்ட்ஸ் பண்ணால் இப்படி இப்படி வந்தால் எடுத்துடுவாங்க. அதை பண்ணியிருக்காங்க நல்லா மக்கள், இல்லைன்னு சொல்லலை நான். ஆனால் இது எல்லாமே எதுக்கு தேவை வந்ததுன்னா ஜனத்தொகை ரொம்ப ஆயிடுச்சு. கொஞ்சம் மக்கள் கம்மியாக இருந்தால் மரம் தானாக வளரும். நான் எதுக்கு வச்சுக்கணும் மரம்? நான் என்ன மரம் வைக்கிற ஆளுன்னு நினச்சிட்டிங்களா? எதுக்கு மரம் வைக்கிற தேவை வந்துருச்சுன்னா எங்கே பார்த்தாலும் மனிதனுடைய பாதம் விழுந்துருச்சு. மனிதனுடைய பாதம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சுன்னா மரம் தானாக வளரு வளரணும் தானே, வருமா இல்லையா? ஒன்றும் இல்லை, பூரா நாடு இப்படியே உட்காந்துட்டா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நம்ம தலை மேலே வளர்ந்துடும் மரம். அசையாமல் உட்காந்துட்டு வளர்ந்துடுமா இல்லையா? வளர்ந்துடும். அதனால மரம் வளர்த்தணும்னு ஒன்றும் தேவையில்லை. ஜனத்தொகை எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சா எல்லா ஜீவம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ எந்த ஜீவமும் சுகமாக இருக்க முடியல, எல்லாருக்கும் இடி இடி நடக்குது. என்னத்துக்கான கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. இப்போது இந்த gramotsavam இது என்னென்னா நம்ம கிராமங்களில் விளையாட்டு கொண்டு வந்தோம். விளையாட்டுன்றது என்னென்னா விளையாட்டில் ஒரு அழகு இருக்குது. என்னென்னா ஈடுபாடு இல்லாமல் விளையாட்டு பண்ண முடியாது. ஈடுபாடு இல்லாமல் வேலைக்கு போக முடியும், முடியும் தானே? ஈடுபாடு இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்க முடியும், முடியும் தானே? ஈடுபாடு இல்லாமல் satsang த்தில் உட்கார முடியும், முடியும் தானே? ஆனால் ஈடுபாடு இல்லாமல் விளையாட முடியாது. இந்த ஈடுபாடுன்றது வரலன்னா மனிதனுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னே புரியாது. ஈடுபாடுன்றது இருந்தால் தான் உணர முடியும் ஏதோ ஒன்று. இந்த ஈடுபாடுன்றது கொண்டு வர்றதுக்கு நாம் இந்த விளையாட்டை ரொம்ப எளிமையான விளையாட்டை கொண்டு போனோம். இப்போ அது ஒரு பெரிய ஒரு இயக்கமாக நடந்திருக்குது. எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு விஷயம், எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம் என்னென்னா, இதில் நம்ம கிராமங்களில் இருக்கிற பெண்மணி ஏழு எட்டு வயசுக்கு அப்புறம் அவர் வெளியாட்டம் என்னன்னு அவருக்கு புரியல. கட்டு போட்டாங்க அவரை அந்த வயசுக்கு. இப்போது வயது கவனம் இல்லாமல் எழுபது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்மணி எல்லாமே வந்து பெரிய விளையாட்டு நடக்குது.
வெளியிருந்தால் வேணால் கொஞ்சம் நல்லா இல்லாத இருக்குது, கால் கால் கை வலி. அந்த டேச்சுக்குள்ள இறங்கிட்டா எதுவுமே தெரியாது.
நாங்கள் வந்து சச்சின் விளையாண்டது டிவியில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் நாங்கள் அங்கே மேட்ச் விளையாண்டது அவர் பார்த்து எங்களை கைதட்டி உற்சாகப்படுத்தினார்.
தமிழ்நாட்டில் நாம் gramotsavam என்ற ஒரு இயக்கம் ஆரம்பித்தோம்.
இந்த கிராம புத்துணர்வு இயக்கத்தில் தான் இப்போ முந்தியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, எழுத படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. குரு வந்து சொல்லி ஆறு நாள் பயிற்சி எடுத்தோம். அதில் வந்த ஊக்கம்தான் விளையாடணும்.
இந்த மாதிரி ஒரு டான்ஸு, இந்த மாதிரி ஒரு ஆட்டம் பாட்டம் எங்கேயுமே இது வெளியே நாங்கள் பார்த்தது இல்லை. எங்கள் ஊரில், எங்கள் கிராமத்தில் கூட இந்த மாதிரி பண்ணதில்லை.
What a fabulous atmosphere today was. What a fabulous atmosphere. You know, there are very few things that bring all of us together and make all of us just one identity. That is sports. When we all come together as a community, as a village, that's when happiness starts.
பன்னெண்டு வருஷம் விளையாண்டுட்டு இருக்கேங்க. உண்மையாலுமே வந்து அதில் ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு நிறைய பேருக்கு கிடைக்கல, எங்களுக்கு கிடச்சிருக்குங்க அது.
I think this is one movement which costs so little but gains so much.
இந்த gramotsavam இவ்வளோ உற்சாகமாக இவ்வளோ சிறப்பாக நடக்கிறதுக்கு நம்ம கிராம மக்கள் இதுக்கு அடிப்படை. எப்பவுமே இப்படி நடந்ததில்லை. இது ஒரு அதிசயம்னே சொல்லிக்கலாம். கிராமங்கள் எழுபது வயசுக்கு மேலே இருக்கிற பெண்மணி எல்லாமே வந்து பெரிய விளையாட்டு நடக்குது.
ஈஷாவிலிருந்து த்ரோபால் விளையாடுலேருந்து தேவராயபுரமே செழிப்பாக இருக்குது.
பாட்டெடுத்து ஆட்டம் போட வந்ததொரு பால்.